ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பக்கோடா வத்தல் இது நல்லா சூப்பராக இருக்குங்க. பக்கோடா நல்லா சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது கிள்ளு வத்தல்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு ரெண்டு டைப் ஆஃப் வத்தல் இருக்குங்க. நான் உங்களுக்கு ரெண்டுமே உங்களுக்கு காமிக்கிறேன், சொல்கிறேன் எப்படி என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சூப்பர் டேஸ்டியாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இதை நீங்கள் வறுத்து கொடுத்தீங்க அப்படின்னா பசங்க டெய்லியும் கேட்பாங்க. பக்கோடா செஞ்ச ஃபீல் நமக்கு அப்படியே இருக்கும், சாப்பிட்ட ஃபீல் இதில் இருக்குங்க. அதில் ஏன்னா இதில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் நம்ம போட்டு போடுறதுனால அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. இதை வந்து நம்ம பச்சரிசிலையும் செஞ்சுக்கலாம், புழுங்கல் அரிசிலையும் செஞ்சுக்கலாம்.
இது கால் கிலோ நாற்பதுங்களா?
கடையில் பார்த்திங்கனாக்கா
இது கால் கிலோ நாற்பதுங்களா?
இதை வந்து கால் கிலோ நாற்பது ரூபான்னாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கழுவி அந்த அளவுக்கு நம்ம செய்கிற அளவுக்குலாம் இதை செய்ய மாட்டாங்க. இது வெங்காய வடகம் அப்படின்னு போட்டிருந்தாங்க, பார்த்தேன். நம்ம அந்த முறுக்கு வத்தல்லாம் பார்த்திங்கன்னா வளர்த்தி வளர்த்தியாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் செய்கிறப்ப நமக்கு வந்து விலையும் கம்மி, நம்ம குவான்டிட்டி நமக்கு அதிகமாக இருக்கும். நம்ம நல்லா சுத்தபத்தமாக அரிசியெல்லாம் கழுவி போட்டு நம்ம செய்வோம். கடையை விட நம்ம வீட்டில் வந்து நல்லா சுத்தமாகவும் செஞ்சுக்கலாம், நமக்கு காசும் கம்மின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இன்றைக்கி வந்து பக்கோடா வத்தல் தாங்க பார்க்க போகிறோம். அரிசி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முக்கால் கிலோ எடுத்துக்கிட்டேன். இந்த இதில் வந்து அரைப்படி இதுலேயே முக்கால் படி மாதிரி போட்டுக்கிட்டேன் ரெண்டு இதுக்கு. இது வந்து இட்லி அரிசிங்க. நீங்கள் வந்து மாவு பச்சரிசி மாவுலேயும் செய்யலாம். நான் இப்போ உங்களுக்கு வந்து இட்லி அரிசியை நல்லா கழுவிட்டு நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு நம்ம முறுக்கு வத்தல் எப்படி ஆட்டணும் அதே மாதிரியே நைஸ் பேஸ்ட்டாக நம்ம இதை வந்து அரைச்சிக்கணுங்க. அரைச்சிட்டு தண்ணி ஒன்றுக்கு வந்து மூணு தண்ணி இல்லைன்னா மூன்றரை கூட நீங்கள் வச்சுக்கோங்க, எப்படின்னு பார்த்து. நான் நல்லா மூன்றரை வச்சேன், ஏன்னா அடியெல்லாம் பிடிக்காது, நல்லா பூக்க வெந்துடும். பெருங்காயம் நல்லா ஊற வச்சுட்டேன் முன்னாடியே. இது பெருங்காயம். பச்சை மிளகாயை அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்துட்டு இதில் ஜீரகம் போட்டு இந்த மாவில் அதிலேயே போட்டு தண்ணி அளவெல்லாம் அதையும் எடுத்துக்கிட்டேன். இந்த வெங்காயம், கருவேப்பிலை, தின்னு இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகாய் எல்லாம் அரிஞ்சாந்து வச்சுக்கணுங்க. இந்த மாவை வந்து நம்ம ஆட்டின மாவை வந்து முக்கால் கிலோ அரிசி மாவை வந்து நல்லா ஜீரகம் போட்டு உப்பு கல் உப்பு போட்டு பெருங்காயம் நம்ம வச்சுருந்தோம் கட்டி பெருங்காயத்தை அதையும் போட்டு கரைச்சி விட்டு வச்சு அதில் ஊற்றிட்டேங்க. நான் தண்ணி கொதிச்சோன்னு ஊற்றிட்டேன். இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிக்கணும், அரிஞ்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரிஞ்சிக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் தண்ணி ஊற்றி உப்பெல்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டோமா நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், கை விடாமல். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். பார்த்திங்களா நல்லா கெட்டி. இது வந்து பாயசம் பதம். இந்த ஸ்டேஜில் எல்லாம் கொஞ்சம் கை விடாமல் கிண்டிக்கணும், இல்லைன்னா கட்டி உளுந்துரும். நம்ம தண்ணி கரெக்டாக வச்சிட்டோம்னா கட்டி உழுவோம், தண்ணி பத்தாமல் போனால் தான் கட்டி உளுந்துரும், வேகாமல் போயிடும். இதில் வந்து நம்ம கரெக்டான பதத்தில் நல்லா வேக வச்சு அடி அடி பிடிக்காமல் நம்ம வந்து கிண்டி எடுத்துக்கணுங்க. இப்போ நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். நான் இப்போ சிம்மில் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா இந்த வெங்காயத்தை வந்து ரொம்பவும் நைஸாக அரியணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம வந்து இந்த இதில் போடுறத வெயிலில் காய வைக்கிறப்ப நல்லா காஞ்சிடணும். வெங்காயம் வந்து பெருசாக அப்படி காய இது பண்ணிட்டோம், கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் காயறதுக்கு லேட் ஆயிரும். ரொம்ப நைஸாக பச்சை மிளகா, கருவேப்பிலை, நான் வந்து அரை கிலோ வெங்காயம் போட்டுக்கிட்டேன். முக்கால் படி இதுக்கு வந்து அரை கிலோ போட்டுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நைஸாக அரைஞ்சு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு வேகெல்லாம் வைக்க வேண்டாம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு கிண்டு கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன் நான். விட்டுட்டு அதுக்கப்புறம் மாடியில் போய் துணி விரித்து போட்டு காய போட ஆரம்பிச்சுக்கிட்டேங்க. நீங்கள் பச்சரிசி மாவில் செய்யணுன்னாலும் நீங்கள் வந்து ஒரு படிக்கு இவ்வளவு, அதான் மூன்றரை வச்சு நீங்கள் கரைச்சி விட்டு செஞ்சுக்கலாம். நம்ம வந்து சூடாக இருக்குன்னு நான் ஸ்பூனில் போட்டேன், அதுக்கப்புறம் ஸ்பூனில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கையிலேயே கூட ஆறிக்கிச்சு அப்படின்னா கையில் கூட குட்டி குட்டியாக நமக்கு என்ன ஷேப் பிடிக்குதோ அப்படி செஞ்சுக்கலாங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவில் செஞ்சிங்க அப்படின்னாக்கா குவான்டிட்டி அந்த அளவுக்கு எல்லாம் அளவு தண்ணியெல்லாம் இது இதை விட நான் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். மாவுக்குன்னா ஒன்றுக்கு மூணு வச்சுக்கோங்க, அப்படியும் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு மெத்தட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, குருணை அரிசி இருக்கும் இல்லைங்களா, பச்சரிசி குருணை இல்லைன்னா புழுங்கரிசி குருணை, அதை வந்து நம்ம சாதாரண வீட்டில் எப்படி பொங்கல் வைப்போமோ அதே மாதிரியே பொங்கல் வச்சு நீங்கள் வந்து இந்த பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாத்தையும் அரிஞ்சு போட்டுக்கலாங்க. பொங்கல் மாதிரி செஞ்சு நீங்கள் இந்த வெங்காயத்தை அரிஞ்சு போட்டுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரியும் நீங்கள் பக்கோடா வத்தல் செய்யலாம். சூப்பராக இருக்கும். ஆனால் அது ஒரு மெத்தட் நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு காமிக்கிறேன். அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்போஸ் நிறைய பேருக்கு வந்து அரைக்கிறதுக்கு மலப்பாக இருக்கும். அரைச்சி ஆட்டி அதை ஊற வச்சு ஆட்டி நம்ம செய்யறதுக்கு மலப்பாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இந்த பக்கோடா வத்தலில் தான் வந்து குருணை அரிசியை பொங்க வச்சு அதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நம்ம போட்டு சாதாரணமாக செய்கிறப்ப பார்த்திங்கன்னா டக்குன்னு ஆனால் அதை செஞ்சிடலாம். இந்த நம்ம ஆட்டுறதை விட அது ரொம்ப ஈஸி. அதுவும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு மட்டும்தான் நமக்கு வித்தியாசப்படுது. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கானாக்கா அதுவும் நான் உங்களுக்கு வீடியோவில் ஒரு நாளைக்கு காமிக்கிறேன். அது அதில் வந்து எதில் எப்படி போட்டுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசியில் போட்டுக்கணும். புழுங்கரிசியை விட அந்த குருணரிசி வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியில் போட்டுக்கிறது ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. புழுங்கரிசி குருணையை விட பச்சரிசி குருணை ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா சீக்கிரம் வெந்துருது, நல்ல வெள்ளை வெள்ளேர்னு இருக்குது. நீங்கள் அந்த டைப்பு உங்களுக்கு வந்து ஆட்டி போடுறது ரொம்ப மலப்பாக இருக்குது அப்படின்னாக்க அந்த மெத்தட்லேயும் நீங்கள் ஒரு நாளைக்கு போட்டு பாருங்கள். போட முடியாது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சூப்பராக இருக்குது. நான் போட்டுட்டேங்க, ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். ஒன்று இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் லீவு லீவ் அப்படின்ட்டு லேட்டாக எந்திரிச்சு போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டோம். இது வந்து முக்கால் கிலோ வத்தல். நான் வெயிட் போடுறப்பையும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கே எனக்கு வந்துச்சு. வெயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா முக்கால் கிலோ வத்தல் வந்து நான் என்ன அளவு போட்டேனோ அப்படியே வந்துருச்சுங்க. இது வந்து ரெண்டு நாள் நல்லா கொஞ்சம் இங்கே மழை இருந்ததுனால ரெண்டு நாள் ஆயிடுச்சு காயறதுக்கு. இதை ஒன் வீக் நம்ம வெங்காயம் இருக்கிறதுனால நல்லா கிட்டத்தட்ட நம்ம டென் டேஸ் காய போட்டுக்கணும். இதை வந்து வெங்காயம் போடலைன்னா ஒரு ஃபைவ் டேஸ்லேயே நம்ம எடுத்துடலாம். வெங்காயம் இருக்கிறதுனால நம்ம வந்து டென் டேஸ் கிட்டத்தட்ட நம்ம காய வச்சு எடுத்து வச்சுட்டோம்னா வண்டு கிண்டெல்லாம் வராது, அப்படியே நீட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். வருஷம் ஆனாலும் நமக்கு இந்த மாதிரி சம்மர் சீசனில் நம்ம இப்படி போட்டு வச்சுக்கிட்டோம்னா குழந்தைங்களுக்கு சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் என்னென்ன பாருங்க, இது பக்கோடா டேஸ்ட்டு அப்படியே இருக்குங்க நமக்கு வந்து. இது வந்து சாப்பிட்டு பார்த்திங்கன்னா எங்கள் பசங்க சாப்பிட்டாங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதும்பாங்க. வருஷம் வருஷம் இந்த வடகத்தை கம்பல்சரி கேட்பாங்க.